Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்கீரை ஒரு தடவை இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கீரை வேண்டான்னு சொல்கிற சின்ன பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சூடான சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிடலாம். ரச சாதம், சாம்பார் சாதத்தோட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கையளவு முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு க பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆறு ஏழு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கீரை பொரியல் ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். பூண்டு வாசனையோடு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போது காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வெங்காயம் இப்போது வதங்கிருச்சு. ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை போட்டு வதக்கி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாவையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம். கீரையை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். உடனே உப்பு போட்டோம்னா உப்பு அதிகமாக போயிடும். ரெண்டு நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுறலாம். கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி இருக்கிறேன். தட்டு போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். கீரை நல்லா வேகணும், முருங்கைக்கீரை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெந்து ரெடியாகிருச்சு. துருவன தேங்காயை இப்போ போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக மணக்க மணக்க முருங்கைக்கீரை பொரியல் ரெடியாகிருச்சு. இந்த பொரியல் ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்துலேயும் போட்டு அப்படியே கலந்து சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.